السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: ليس القادح الذي يصلح بين الناس، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஸலவாத்தும் சலாமும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் தம் வழி வாழ்ந்திட்ட நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் என்றென்றும் நிலைத்து நிலவட்டுமாக. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு சிறப்பான ஜும்ஆவுடைய பொழுதை நாம் அடைந்திருக்கின்றோம். சென்ற ஜும்ஆவுடைய இந்த மேடையில் உறவுகளை பேணணும், ஏன் பேண வேண்டும் என்கின்ற விளக்கத்தை சுருக்கமாக உங்களுக்கு முன் நாம் பதிவு செய்தோம். இன்றைய இந்த ஜும்மாவுடைய இந்த நல்ல பொழுதில் உறவுகள் மலர வேண்டும், என்ன செய்வது? இன்னைக்கு சண்டை சச்சரவு என்பது நண்பர்களுக்கு மத்தியில இருக்குது, குடும்பத்தார்களுக்கு மத்தியில இருக்குது, கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்குது, ஊருக்குள்ளேயும் இருக்குது.
இப்படி ஒரு சூழல்ல இந்த உறவுகள் மலர்ந்து ஈதல் இசைப்பட இந்த மக்கள் வாழ வேண்டுமானால் என்ன செய்யணும்? குர்ஆன் இரண்டு விஷயத்தை நமக்கு இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. முதலாவதாக, ஒருவருக்கொருவர் மன்னித்து வாழ்வது. இரண்டாவதாக, பிரச்சனையானவர்களுக்கு மத்தியில சமாதானத்தை ஏற்படுத்துவது. இந்த இரண்டு வழிகள் மூலமாகத்தான் உறவுகள் மலரும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது.